பிக் பாஸோட ப்ரோமோ 3 பார்ப்போம். கண்டிப்பாக 3 ப்ரோமோவிலே மும்தாஜ் தான் டார்கெட். சீசன் 1லேருந்து வந்தவங்க அவார்ட் கொடுக்குறாங்க சீசன் 2 டீமுக்கு. அப்போது ஸ்நேகன் ஃபர்ஸ்ட் அவார்டை மும்தாஜுக்கு கொடுக்குறாரு. இந்த பிக் பாஸ் ஹவுஸில் பாசம் மட்டுமே வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது, புத்தியை யூஸ் பண்ணி விளையாடணும். ஒரு பக்கம் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, அதே சமயம் உங்களுக்கு டைட்டிலையும் வின் பண்ணணும் அப்படின்னு ஸ்நேகன் கேட்குறாரு. அதுக்கு மும்தாஜ் ஆமான்னு தலையாட்டுறாங்க. எந்த டாஸ்க்கும் செய்யாமல் டைட்டில் மட்டும் வேணும்னா எப்படின்னு வையாபுரி கேட்குறாரு. அடுத்த அவார்டு பாம்பின் கால் பாம்பரியும், அதுக்கு யாஷிகாவை கூப்பிட்றாங்க. ஐஸ்வர்யாவை பற்றி யாஷிகாவுக்கு தான் தெரியும், பாம்பின் கால் பாம்பரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த அவார்டு தவளை தன் வாயால் கெடும். இந்த அவார்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் யாருக்கு போகும்னு, ஐஸ்வர்யாவுக்கு தான். நம்ம நினச்ச மாதிரி தான் அவங்களும் அவார்டு கொடுக்குறாங்க கரெக்டாக. இருந்தாலும் இந்த அவார்டில் பெரிதளவு விருப்பம் இல்லாத மும்தாஜ் அங்கேருந்து வேகமாக நடந்து போயிடுறாங்க. இன்னைக்கு எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.